ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான வெயிலுக்கு நல்ல ஏற்ற ஒரு கம்பம் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த பால் வந்து நம்ம அந்த கம்பம்பாலை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா, செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. நல்லா இரும்பு சத்து, நல்ல புரதச்சத்து எல்லாமே அதில் அடங்கி இருக்குது. நமக்கு ஒரு குளிர்ச்சியான அது ஒரு பானம்னு சொல்லலாம். அதை வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கம்பம்பால் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு கப்பு கம்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம். இப்போ அந்த ஒரு கப்பு கம்பை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். ஊறட்டும். இப்போ இதுக்கு அரை கப்பு தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை பால் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த கம்பை வாஷ் பண்ணிவிட்டு ஊறிடுச்சு. வாஷ் பண்ணி அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ நம்ம அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரப்பு லைட்டாக தான் இருக்கும், அது இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். 1.5 கப்பு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டியில் வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்படி நல்லா இது கொஞ்ச நேரம் அப்படியே வடியட்டும். நல்லா வடிஞ்சிருச்சு, போதும். இதை எடுத்துடலாம். இப்போ அதை அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம கிளறி கொடுத்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம், டக்குன்னு அடி பிடிக்கும். சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டும். இப்போ நமக்கு நல்லா கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வடிகட்டி போட்டால் தான் அது கம்பம் பால். வடிகட்டாமல் போட்டோம்னா அது கம்பங்கூழாயிரும், நர நரன்னு. இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்கும். ஒரு கொதி தான், அதுக்கு மேலே கொதிச்சாலே அது வந்து உங்களுக்கு கெட்டியாயிரும். இப்போ இது போதும். இப்போ இதில் வந்து நம்ம கருப்பட்டி அரை கப்பு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கம்புக்கு அரை கப்பு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு இது இல்லாமல் திப்பி இல்லாமல் வலு வலுன்னு கருப்பட்டியோட கரையட்டும். கருப்பட்டி கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் கரையலை, கருப்பட்டி இருக்குது, இன்னும் கரையட்டும். போதுமானது. நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டி வரும். நம்ம அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோதான், இறக்கிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்ல வாசனை சூப்பராக இருக்குது. இந்த சுக்கு பொடியெல்லாம் சேர்க்கறதுனால, கருப்பட்டி சேர்றதுனால இவ்வளோ நல்லா இருக்குது. இது ஆறட்டும். இதை நல்லா அந்த வெயில் நேரத்தில் இதை சாப்பிட்டோம்னா வெயில் காலத்தில் அவ்வளோ ஒரு குளிர்ச்சி. இதில் அவ்வளோ சத்துக்கள்லாம் இருக்குது. இரும்பு சத்துலேருந்து எல்லா சத்துக்களும் இதில் நிறைய அடங்கியிருக்கு. புரதச்சத்து எல்லாமே. இதை வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்ம இந்த வெயில் காலத்தில் சேர்த்துக்கணும். சிறுதானியங்கள் பெரும்பகுதி சேர்த்துக்கிறது நல்லது. அதுலேயும் இந்த சீசனில் இந்த மாதிரி கம்பு இதெல்லாம் ஹெவியாக இல்லாமல் லேசான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து இதை ஆறட்டும். கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம தேங்காய் பால் சேர்க்கலாம். இப்போ சேர்த்தோம்னா ஒரு மாதிரி திறனையாட்டம் திரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஆறிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறணும். ஆறட்டும். இப்போ இது காஞ்சு நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கப்பு அரை கப்பு தேங்காயை எடுத்து அரை கப்பு தேங்காயை கட் பண்ணி வச்சதை அடிச்சுட்டு வந்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு கப்பாக ஆக்கியிருக்கேன் பால். இதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் 6 முந்திரி பருப்பு பொடிச்சு வச்சுருக்கிறேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு அந்த இதை மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இந்த முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். நான் ஃபேனில் கொஞ்சம் அங்கிட்டு கொண்டாந்து எடுத்து வச்சுருக்கேன், ஆறட்டும்ட்டு ஆறிடுச்சு. இப்போ இதை இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கணும். இதில் அந்த முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது அவ்வளோ ஒரு குளிர்ச்சியான ஒரு இது. இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இன்னும் ஒரு கரண்டிக்கு உள்ளது இருக்குது. இதில் அவ்வளோ அந்த பவுலில் அதுக்கு மேலே கொள்ளலை. இது நம்ம அப்புறம் இது பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். வாங்க, இப்போ நம்ம கம்பம்பால் ரெடியாக செஞ்சு வச்சாச்சு. இதே நம்ம கம்பம்பால் செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.